வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு டயட். நிறைய பேருக்கு மிகவும் பிடித்த காய்கறிகளுள் ஒன்றுதான் உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கை அதிகம் சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும் என்று பலரும் அதை சாப்பிடுவதை தவிர்ப்பார்கள். ஆனால் உடல் எடையை குறைக்க உருளைக்கிழங்கு உதவும் என்பது தெரியுமா உங்களுக்கு? உருளைக்கிழங்கு டயட்டை 3 நாட்கள் பின்பற்றி வந்தால் 5 கிலோ வரை உடல் எடையை குறைக்க முடியும். அந்த உருளைக்கிழங்கு டயட்டை 3 நாட்கள் பின்பற்றி உடல் எடையை குறைத்து மகிழுங்கள். நாள் 1, காலை உணவு. உப்பில்லாத ஒரு வேக வைத்த உருளைக்கிழங்கு மற்றும் 1 கப் குறைவான கொழுப்புள்ள தயிர். மதிய உணவு. உப்பில்லாத 2 வேக வைத்த உருளைக்கிழங்கு மற்றும் 1 கப் குறைவான கொழுப்புள்ள தயிர். இரவு உணவு. 2 கப் கொழுப்பு குறைவான தயிர். நாள் 2, காலை உணவு. 1 கப் கொழுப்பு குறைவான தயிர். மதிய உணவு. உப்பில்லாத 2 வேக வைத்த உருளைக்கிழங்கு மற்றும் 1 கப் குறைவான கொழுப்புள்ள தயிர். இரவு உணவு. உப்பில்லாத 1 வேக வைத்த உருளைக்கிழங்கு மற்றும் 1 கப் குறைவான கொழுப்புள்ள தயிர். நாள் 3, காலை உணவு. உப்பில்லாத 1 வேக வைத்த உருளைக்கிழங்கு. மதிய உணவு. உப்பில்லாத 1 வேக வைத்த உருளைக்கிழங்கு மற்றும் 1 கப் குறைவான கொழுப்புள்ள தயிர். இரவு உணவு. 1 கப் கொழுப்பு குறைவான தயிர். 100 கிராம் உருளைக்கிழங்கில் 75 கலோரிகள் தான் உள்ளது. அதாவது இந்த கலோரியானது 1 கப் ஆரஞ்சு ஜூஸ் விட குறைவானது. இந்த டயட்டில் சேர்க்கப்படும் கொழுப்பு குறைவான தயிர் செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டை சீராக்குவதோடு உடலில் உள்ள அதிகப்படியான நீரை வெளியேற்றும் மற்றும் டாக்சின்களை அகற்றும். எந்த ஒரு டயட்டை பின்பற்றினாலும் உடற்பயிற்சி மிகவும் அவசியம். ஆகவே தினமும் தவறாமல் உடலின் மெட்டபாலிசத்தை தூண்டுவதற்கு தவறாமல் உடற்பயிற்சியை செய்து வர வேண்டும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க கமெண்டை போஸ்ட் பண்ணுங்க. Thank you.